இந்த காணொளியில மிகவும் முக்கியமான ஒரு விடயத்தை பற்றி பார்க்க போகின்றோம். குறிப்பாக இந்த காணொளியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு தமிழர்களும், அது மட்டுமல்லாமல் குறிப்பாக ஈழத் தமிழராக நீங்கள் இருப்பீர்களானால் நிச்சயமாக இந்த காணொலியை ஏனையவர்களிடமும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இறுதி வரைக்கும் இந்த காணொலியை பார்த்து உங்களுடைய கருத்தையும் நீங்கள் கருத்து பகிர்விலே பகிர்ந்து கொள்ளுங்கள். அப்படி என்ன முக்கியமான விடயம் என்கின்ற ஒரு கேள்வி உங்களுக்குள்ளே இருக்கலாம். இன்றைய தினம் ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் வந்து இலங்கைக்கு வருகை தந்திருக்கின்றார், குறிப்பாக கொழும்புக்கு வருகை தந்திருக்கின்றார். இந்த நிலைமையில அரசாங்கம் வந்து ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பு ஒன்றினை வெளியிட்டிருக்கின்றது. குறிப்பாக தமிழர்களுடன் தமிழர்களுடன் தொடர்புபட்டதாக அந்த ஒரு அறிவித்தல் வந்து விடுக்கப்பட்டிருக்கின்றது. அதே சமயம் யாழ்ப்பாணத்திலையும் வந்து போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த போராட்டத்துக்கும் அரசாங்கம் விடுவித்திருக்கக்கூடிய அந்த ஒரு அறிவித்தலுக்கும் தற்பொழுது இந்த ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் வந்து வருவதற்கும் தொடர்பு என்ன? இதிலே இன்னும் ஒரு முக்கியமான விடயத்தை பற்றி, வெளியிலே பேசப்படாத ஒரு முக்கியமான விடயத்தை பற்றி நான் சொல்ல போகின்றேன். அது என்னன்றதையும் இந்த காணொலியை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். வணக்கம், நான் உங்கள் Shangavi. வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வரும். உங்களுக்கு தெரியும், இலங்கையில யாழ்ப்பாணத்துல வந்து செம்மணி மனித புதைகுழிகள் என்கின்ற ஒரு விவகாரம், செம்மணி பகுதியில் இருக்கக்கூடிய மனித புதைகுழிகள் எனப்படக்கூடிய அந்த ஒரு விவகாரம் வந்து உலகளாவிய ரீதியில வந்து பெரிய ஒரு பேசுபொருளாக இருந்தது. அதன் பின்னராக தொடர்ந்தும் அந்த அகழ்வு பணிகளை மேற்கொள்வதற்கான நிதி தட்டுப்பாடு காரணமாக அது தற்காலிகமாக நிறுத்தப்பட்டு ஜூன் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி அந்த நிதி கிடைக்கும் பட்சத்திலே மீண்டுமாக ஆரம்பிக்கப்படும் என்கின்ற மாதிரியாக நீதிபதி அவர்களால் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. தற்பொழுது வந்து அந்த விவகாரம் வந்து ஓய்வுக்கு வந்திருக்கு என்று சொல்ல முடியும். அதாவது அந்த அகழ்வு பணிகள் நடக்கவில்லை. அது பற்றி தீவிரமாக பேசப்பட்டு கொண்டிருந்த ஒரு காலம் போய் தற்பொழுது அமைதியாக இருக்கக்கூடிய இந்த ஒரு சூழ்நிலையில தான் இன்றைய தினம் ஜூன் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி ஆகிய இன்றைய தினம் ஐநா மனித உரிமைகள் ஆணையாளரான வோல்கர் டர்க் அவர்கள் வந்து கொழும்புக்கு வருகை தந்திருக்கின்றார். இந்த நிலைமையில அவர் இன்றைய தினம் மாலை அல்லது நாளைய தினம் வந்து நாடாளுமன்ற குழு அறையில நாடாளுமன்ற நாடாளுமன்றத்தில் இருக்கக்கூடிய கட்சிகளின் தலைவர்களை, அனைத்து உறுப்பினர்களையும் சந்திக்க முடியாவிட்டாலும் அந்த நாடாளுமன்ற கட்சிகளினுடைய தலைவர்களை வந்து சந்திப்பார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகின்றது. அதே சமயம் ஆஹ் இலங்கையினுடைய பிரதமரான ஹரிணி அமரசூரிய அவர்கள் வந்து ஒரு நிகழ்ச்சி ஒன்றிலே பங்கு பெற்றுவதற்காக கனடாவுக்கு பயணமாகிறதால இந்த ஒரு நேரத்துல இந்த ஆணையாளர் வந்து இறங்கி உடனடியாக பிரதமர் அவர்களை சந்தித்தால் ஒழிய அவர்கள் இருவரும் சந்திப்பதற்கான வாய்ப்புகள் மிக அரிது என்று சொல்லப்படுகின்றது. அதே சமயம் ஜனாதிபதியுடனான சந்திப்பு வந்து உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இப்படியெல்லாம் இருக்கின்ற பொழுது இலங்கையில வந்து ஐநா மனித உரிமை ஆணையாளர் வந்து வருவது என்கின்றது வந்து ஒன்பது வருடங்களின் பின்னராக நடக்கின்றது. கடைசியாக எப்பொழுது வந்தார் அப்படின்னு பாத்தீங்கன்னா இறுதியாக இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு மைத்ரிபால சிறிசேன அவர்கள் வந்து ஜனாதிபதியாக இருந்த காலப்பகுதியில பிப்ரவரி மாதம் இரண்டாயிரத்தி பதினாறு பிப்ரவரி மாதம் அளவில் தான் அப்பொழுது ஐநா மனித உரிமை ஆணையாளராக இருந்த சையத் ராத் அல் ஹுசைன் அவர்கள் வந்து இலங்கைக்கு வந்திருந்தார். அந்த அடிப்படையில் தற்பொழுது ஒன்பது வருடங்களின் பின்னராக தற்பொழுது இந்த வோல்கர் டர்க் அவர்கள் வந்து வருகின்றார். இந்த நிலைமையில கொழும்புக்கு வந்திருக்கக்கூடிய அவர் வருகின்ற இருபத்தி ஐந்தாம் தேதி புதன்கிழமை ஜூன் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி அன்று யாழ்ப்பாணம் மற்றும் திருகோணமலைக்கு வந்து நேரடி விஜயம் ஒன்றினை மேற்கொள்ள இருக்கிறதாக சொல்லப்படுகின்றது. அதே சமயம் யாழ்ப்பாணத்திலே அந்த கள சூழல்கள் வந்து சரியாக அமையும் இடத்து செம்மணிக்கு நேரடியாக சென்று அங்கே இருக்கக்கூடிய அந்த மனித புதைக்குழிகளை இருக்கும் இடங்கள் எல்லாவற்றையுமே வந்து அவர் பார்வையிடுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறதாக சொல்லப்படுகின்றது. அது மட்டுமல்லாமல் புதன்கிழமை நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் அவர் யாழ்ப்பாணத்திலே சந்திக்க இருக்கின்றார். இந்த சந்திப்பில வந்து இலங்கை தமிழரசு கட்சியினுடைய நாடாளுமன்ற குழு தலைவரான சிவஞானம் ஸ்ரீதரன் மற்றும் ராசமாணிக்கம் சாணக்கியன் அவர்கள் வந்து பங்கு பெற்றுவார்கள் என்று சொல்லப்படுகின்றது. ஏனைய நாடாளுமன்ற உறுப்பினர்களை பற்றி இதுவரைக்கும் தகவல் கிடைக்கவில்லை. குறிப்பாக அவர்களுக்கு அழைப்பு கிடைத்ததா, அவர்கள் அவரை சந்திப்பாரா என்றது வந்து உறுதிப்படுத்தப்படாததாக இருக்கின்றது. இந்த வகையில இந்த செம்மணியில வந்து களச்சூழல் அமைதியா சரியாக அமையும் பட்சத்தில் அவர் அங்கு நேரடியாகவே சென்று பார்ப்பார் என்கின்ற அந்த ஒரு விடயமும், யாழ்ப்பாணத்திலே தற்பொழுது போராட்டம் முன்னெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய விடயமும், இந்த அரசாங்கம் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு அறிவித்தலும் வந்து ஒரு மிக முக்கியமான விடயத்தை மறைமுகமாக சொல்வது போன்றிருக்கின்றது. அது பற்றி ஒரு இனி இல்லை என்ற ஒரு முக்கியமான விடயத்தை நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள இருக்கின்றேன். அந்த அடிப்படையிலே யாழ்ப்பாணத்துல வந்து தற்பொழுது போராட்டம் இன்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது. அவருடைய வருகை கொழும்பிலே இன்றைய தினம் இருக்கின்றது. அதே சமயம் யாழ்ப்பாணத்துல போராட்டம் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த போராட்டம் எங்கே எதற்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா, யாழ்ப்பாணம் அரியாலை சிந்துபாத்தி மனித புதைகுழி தொடர்பாக உண்மை கண்டறியப்பட்டு நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி கோரியும், அதே சமயம் இந்த விவகாரம் குறித்து ஐநா மனித உரிமை ஆணையாளரினுடைய கவனத்தை ஈர்க்கும் வரைக்கும் அந்த போராட்டம் தொடரும் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுகின்றது. குறிப்பாக இந்த ஒரு போராட்டம் என்றது அரசியல் சார்ந்து, அரசியலை கடந்து, அரசியல் கட்சிகளினுடைய தலையீடுகள் எதுவுமே இல்லாமல் அரசியல் கடந்து ஒரு பொதுமக்களினுடைய சார்பாக மக்களுக்கு நீதியை பெற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு விடயமாகத்தான் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது. குறிப்பாக மக்கள் செயல் என்கின்ற தன்னார்வ இளைஞர் அமைப்பினால இன்றைய தினத்துல இருந்து எதிர்வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி வரைக்கும் செம்மணி வளைவு பகுதியில வந்து இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட இருக்கின்றது. அதே சமயத்துல இந்த போராட்டத்துக்கு அணையா விளக்கு அப்படின்னு சொல்லி பெயரிட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக இந்த செம்மணி இடத்திற்கு, செம்மணி எனப்படக்கூடிய இந்த மனித புதைக்குழிகள் இருக்கக்கூடிய இந்த ஒரு இடத்துக்கு ஆணையாளர் அவர்களும் வருவார் என்று சொல்லப்பட்டிருக்கக்கூடிய இந்த சமயத்திலே அரசாங்க தரப்பிலிருந்து சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னா, மனித உரிமைகள், ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் வந்து செம்மணி மனித புதைகுழியை பார்வையிடுவதற்கு தடையற்ற அனுமதி வழங்கப்படும் அப்படி என்று சொல்லி வெளிவிவகார அமைச்சரான விஜித ஹேரத் அவர்கள் வந்து தெரிவித்திருக்கின்றார். குறிப்பாக அந்த இடத்துக்கு அவர் செல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி நாங்கள் எந்த ஒரு ரீதியிலையுமே வந்து தடுக்க மாட்டோம். அவர் விரும்பினால் நிச்சயமாக அந்த இடத்துக்கு சென்று அவர் பார்வையிட முடியும். அதே சமயம் அங்கு இருக்கக்கூடிய மக்களையும் அவர் சந்தித்து பேசுவதற்கான அனைத்து சுதந்திரத்தையும் நாங்கள் கொடுக்கின்றோம், தடையின்றிய அனுமதியை நாங்கள் வழங்குகின்றோம் என்கின்ற மாதிரியாக அவர் சொல்லியிருக்கிறார்.
இந்த முடிவை தாங்கள் எதற்காக எடுத்தது அப்படின்னு சொல்லி சொன்னாலாம், கடந்த கால மனித உரிமை மீறல்களை கையாள்வது குறித்தும் நாட்டின் நல்லிணக்கத்துக்கான தனது அர்ப்பணிப்பு குறித்தும் நேர்மையை வெளிப்படுத்துவதற்கு அரசு விரும்புவதால ஆணையாளர் வந்து மக்களை சந்திப்பதற்கும் அனைத்து இடங்களுக்கும் செல்வதற்கும் எந்த தடையும் விதிக்க போவதில்லை அப்படின்னு சொல்லித்தான் அவர் அந்த இடத்துல குறிப்பிட்டிருக்கின்றார். ஆகவே இதுதான் அரசாங்க தரப்புல இருந்து வந்த தகவலாக இருக்கின்றது. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், அந்த மூன்று விடயங்களையும் இணைந்ததாக ஒரு முக்கியமான விடயத்தை பற்றி, பேசப்படாத ஒரு விடயத்தை பற்றி நான் உங்களுக்கு சொல்ல போகின்றேன் என்று சொல்லி. ஏனென்றால் தற்பொழுது மக்களினால முன்னெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த போராட்டம் என்றது அமைதியான முறையிலே முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது. அதே சமயம் ஆணையாளர் தரப்பிலிருந்து வந்திருக்கக்கூடிய விடயம் என்றது, ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் தரப்பிலிருந்து வந்திருக்கக்கூடிய விடயம் என்றது, அந்த இடத்துல கள நிலைமைகள் வந்து சாதகமாக அமைந்தால் எந்த ஒரு குழப்ப நிலைகளும் இல்லாமல் அந்த இடம் அமைதியான ஒரு இடமாக இருக்கும் பட்சத்தில் அந்த இடத்துக்கு அவர் சென்று பார்ப்பார் அப்படின்னு சொல்லி, அதே சமயம் அரசாங்க தரப்புல இருந்து அவர் அந்த இடத்துக்கு சென்று பார்க்கறதுக்கு நாங்கள் எந்த ஒரு தடையுமே பிறப்பிக்க மாட்டோம், அவர் தாராளமாக சென்று பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியும் சொல்லியிருக்கிறார்கள். ஆக மொத்தத்திலே இந்த மக்களினால அமைதியான முறையிலே முன்னெடுக்கப்படக்கூடிய இந்த போராட்டத்துல ஒரு சில விஷமிகளால் திட்டமிட்ட ரீதியில் அந்த போராட்டத்தை குழப்பி அது வந்து ஒரு அமைதியான இடமாக இல்லாமல் மாறாக ஒரு குழப்பமான ஒரு இடமாக மாற்றுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறதாக தற்பொழுது சமூக ஊடகங்களிலே வந்து விவாதிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. குறிப்பாக இந்த விடயத்தை பற்றி அந்த போராட்டத்தை முன்னின்று செய்து கொண்டிருப்பவர்களும் சரி, ஏனைய மக்களும் சரி நிச்சயமாக கவனமாக எடுக்க வேண்டும். காரணம், அந்த இடத்திலே திட்டமிட்ட வகையிலே குழப்ப நிலைகள் உண்டு பண்ண கூடும். ஏனென்றால் அந்த இடத்திலே ஒரு அமைதியின்மை வந்தால், ஒரு கலவரம் இருந்தால், ஒரு குழப்ப நிலைமை இருந்தால் நிச்சயமாக ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் வந்து அந்த இடத்தை சென்று பார்ப்பதை வந்து தவிர்த்து விடுவார். ஆகவே அதனூடாக அவர் நேரடியாக சென்று அந்த விடயங்களை பற்றி, என்ன நடந்தது என்ற என்கின்ற விடயங்களை பற்றி அவர் நேரடியாகவே அறிந்து கொள்வதற்கு வந்து அந்த ஒரு வாய்ப்பு தவற விட்டு விடப்படும். ஆக மொத்தத்திலே என்றால் அரசாங்கமும் தங்கள் பக்கம் அந்த ஒரு பிழையினை எடுத்துக்கொள்ள மாட்டார்கள் என்றால் நாங்கள் அந்த இடத்தை வந்து அவர் சென்று பார்ப்பதற்கு தடை விதிக்கவில்லை, அது அந்த இடத்திலே குழப்ப நிலை ஏற்பட்டது, அதனால வந்து அவர் செல்லவில்லை அப்படின்னு சொல்லி. ஆகவே அவர் அந்த இடத்துக்கு வர வேண்டும், அந்த இடத்திலே வந்து மக்களினுடைய கோரிக்கை என்ன என்றதை வந்து கேட்க வேண்டும், என்ன விடயம், எதற்காக மக்கள் போராடுகின்றார்கள் என்கின்ற ஒரு விடயத்தினை அவர் அறிய வேண்டும். அதற்காக மக்கள் நீங்கள் அமைதியுடன் அந்த இடத்திலே போராட வேண்டும். அதே சமயம் அந்த இடத்திலே வந்து சந்தேகத்துக்கு இடமான எந்த ஒரு விடயங்கள் நடந்தாலும் அது சார்ந்து உடனடியாகவே கதைத்து பேசி உடனடியாகவே அனைத்தையும் தீர்வுக்கு கொண்டு வர வேண்டும் என்றது வந்து அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொருவருடைய கடமையாக இருக்கின்றது. அதே சமயம் தமிழர்களாகிய ஒவ்வொருவரும், குறிப்பாக அந்த இடத்துக்கு அருகில் இருக்கக்கூடியவர்கள், உங்களால் முடிந்தவர்கள், ஏனென்றால் தமிழர்களுக்கு நாங்கள் அநீதி நடந்துவிட்டது அப்படின்னு சொல்லி வெறுமனே வீட்டில இருந்து சொல்லிவிட்டிருந்தால் மட்டும் பத்தாது. காரணம், எங்களுக்கான நீதியை நாங்களே தான் பெற்றெடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு கட்டாயத்திலே இருக்கின்றோம். அந்த வகையிலே முடிந்தவர்கள் உங்களால் யாருக்கெல்லாம் அந்த போராட்டத்திலே சென்று கலந்து கொண்டு அமைதியான முறையிலே அந்த கோரிக்கைகளை உங்களால் கேட்க முடியுமோ அவர்கள் வந்து அந்த இடத்துக்கு சென்று அந்த போராட்டத்திலே கலந்து கொள்வது வந்து இன்னமுமே சிறப்பாக அமையும். ஒற்றுமைதான் இந்த ஒரு எங்களுக்கான நீதியை பெற்று தருவதற்கான ஒரே ஒரு வழியாக இருக்கின்றது. குறிப்பாக இந்த போராட்டம் என்றது வந்து ஆயுதம் ஏந்திய போராட்டம் கிடையாது. ஆகவே ஒற்றுமை என்கின்ற ஒரு விடயத்தினை வந்து கையில் எடுத்து அனைவருமாக ஒன்றிணைந்து அந்த போராட்டத்திலே கலந்து கொள்வதன் ஊடாக ஐநா மனித உரிமை ஆணையாளரினுடைய கவனத்துக்கு இந்த விடயத்தினை கொண்டு செல்ல முடியும். அதனூடாக பல தீர்வுகள் வந்து கிடைக்க போவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. ஆகவே இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் உங்களுடைய கருத்துக்கள் என்ன என்பதை வந்து கருத்து பகிர்வுகளை பகிர்ந்து கொள்வது மட்டுமல்லாமல் இந்த காணொலியையும் ஏனையவர்களுக்கு நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதே மாதிரியாக மற்றொரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன்.